பெண்களுடைய இதுவும் சரி, அந்த மாத விளக்குள்ள சில நாட்கள், ஒரு சில நாட்கள், அதுக்கு பிறகு ஏதாவது உதிர போக்கு வருது அது வருதுன்னு சொன்னா அது மாத விளக்குல சேர்க்கக்கூடாது. பெண்களை பொறுத்தவரையில் அவங்க வேற மாதிரி கணக்கு போட்டு என்ன செய்யறாங்கன்னா, தொழுகை விஷயத்துல நோன்பு விஷயத்துல அலட்சியப்படுத்துறாங்க. பிரசவ தொடக்கு இருக்கு பாருங்க, பிரசவ தீட்டு, பிரசவ தொடக்கு, பிரசவத்திற்கு பிறகு எல்லாமே நாற்பது நாள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க கணக்கு. சில்லா நாற்பது நாள். இந்த நாற்பது நாளுங்கிறது யார் வச்ச கணக்கு இது? பிரசவத்திற்கு பிறகு அந்த அந்த உதிரப்போக்கு ஏற்படும். சில பெண்களுக்கு மூணு நாள்ல நின்றும், ஏழு நாள்ல நின்றும், எட்டு நாள்ல நின்றும், பத்து நாள்ல நின்றும். நாற்பது நாளுங்கிறது யார் வச்ச கணக்கு இது? இருபது வருஷம் முப்பது வருஷம் பயான் கேட்கிறோம்னு சொல்லிட்டு போறான். பிள்ளைக்கு நாற்பது முடிஞ்சதான் அஜத்து அனுப்பிடுவேன், நாற்பது முடிஞ்ச நாற்பதுங்கிறது என்ன கணக்கு புரியல நமக்கு. குழந்தை பிறந்ததற்கு பிறகு, பிரசவத்துக்கு பிறகு அந்த ஒரு உதிர போக்கு, அந்த நாட்கள்ல நோன்பு வைக்க கூடாது அல்லது அந்த நாட்கள்ல தொழக்கூடாது. அது எத்தனை நாள்? நாற்பது நாள் யார் வச்ச கணக்கு இது? இது இந்து மதத்துல நல்ல பச்சையா சொன்னா தான் இப்ப புரியுது. இந்து மதத்துல தான் இந்த அந்த சடங்குகள். அதே உதிரப்போக்கு அதே அசுத்தத்தோட என் வீட்டுக்கு வரக்கூடாது, நீ உங்க பெத்தவங்க வீட்டில இருந்து அதெல்லாம் கழிச்சு சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் அந்த ஃபெஸ்டிவல் ஒண்ணு கொண்டாடுறாங்க. நாற்பது, அந்த நாற்பது முடிஞ்சுதான் மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புவாங்க. இது இந்த மதத்துல உள்ளது. இதுக்கு இஸ்லாத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? நாற்பது நாள்ங்கிறது யார் வச்ச கணக்கு இது? பெரும்பாலும் சட்டத்திட்டங்கள் தெரியறதில்ல பெண்கள். சரி, தெரியறதில்ல, தெரிஞ்சுக்கிறணும். எத்தனை மதரசாக்கள் இருக்கு, எத்தனை ஆலிமாக்கள் இருக்கிறாங்க, எத்தனை மதரசாக்கள் இருக்கு, எத்தனை கல்வி கூடங்கள் இருக்கிறது, கலாசாலைகள் இருக்கிறது. பல பேரு இது இப்படி வருது அதனால தொழுகை விட்டுட்டேன், இப்படி வருது இதனால நோன்பு விட்டுட்டேன். சில குறிப்பிட்ட அந்த நாட்கள் மட்டும்தான், அதை தவிர வேற அந்த பிரசவ தொடக்கம் சரி, மூன்று நாள்ல நின்றுட்டு நின்று விட்டது உடனே குளிச்சு தொழுகணும், தொழுகை கடமை. நாற்பது நாள் தொழுகை விடுறதுக்கு அனுமதி கிடையாது முதல்ல. அப்ப நோன்பு வைக்க வேண்டும், அலட்சியம் காட்டக்கூடாது, அலட்சியம் செய்யக்கூடாது.